SHATHIR இந்த ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன் வந்து ஒரு செய்தி ஒன்று, பள்ளி சொத்தை திருடிய கனவான்கள் உங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள்னு சொல்லி.
ஆ ஆ
அது யார் SHATHIR? அது
பள்ளியில எடுத்துட்டு போனாக்க.
அதுதான் பள்ளி சொத்தை திருடுன்னு சொல்லி எழுதி, பள்ளி சொத்தை திருடுன்னு எழுதிக்கிறீங்களே, பள்ளி எடுத்து போகணும்னு எழுதி இல்லை, பள்ளி சொத்தை அப்படிதான் அப்படிதான் எழுதிக்கிறீங்க.
ஆ ஆ திருடின இல்லை, சூறையாடினவர்கள்.
எப்படி
சூறையாடின
சூறையாடணும்.
அப்படி ஏன் திருடுன்னு நினைச்சதா?
சூறையாடின.
சூரியன் அதை விட இது
அது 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 அதை விட கடுமையானது இல்லையா?
அதுக்கு அதாவது பலாத்காரமா வந்து களவா எடுத்து பலயம் எடுத்து போறது, தெரியாம எடுத்து போறது களவு.
ஆ
எது எது பள்ளி சொத்து யார் எடுத்துட்டு போனது?
சூறையாடுறது வந்து என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்ப?
எது பள்ளி சொத்து யார் எடுத்துட்டு போனது?
பள்ளியில் இருந்தது பள்ளி சொத்து.
பள்ளி சொத்துன்னு எப்படி சொல்றீங்க முதல்ல?
ம். ஆ
பள்ளி சொத்துன்னு எப்படி சொல்றீங்க நீங்க முதல்ல?
பள்ளிக்கு கொடுத்தா அது பள்ளியிட தானே.
யார் பள்ளிக்கு கொடுத்தது?
ஆ எல்லாரும் சேர்ந்து கொடுத்தது.
யார் பள்ளிக்கு கொடுத்தது? எல்லாரும் சேர்ந்து யார் யார் எதை எதை எல்லாரும் சேர்ந்து கொடுத்தது?
ஆ எதை?
நீ ஏதாவது ஒன்று சொல்ல வேணும். இது எல்லாரும் கொடுத்தது.
ஆ ஆ
அதாவது சும்மா மொட்டையா சொல்லாம,
ஆ
இது மொட்டையா சொல்லாம எல்லாரும் சேர்ந்து கொடுத்தாம நாங்கள் எடுத்துன்னு சாமனிக்கு தானே, அதுல எது யார் யார் கொடுத்தது நீங்க சொல்ல வேணும்.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ யார் யாரும் கொடுத்தா பாய் வந்து
ம்
இதில் இந்த சளியில் வந்தது. பெருநாள் தோல் நடத்துறது.
எதுல எதுல? சரி.
ஆ அது வேற மைக் வந்து இசானா கொடுத்தது.
ம் வேற? சரி.
ம் மிம்பர் வந்து அது உங்களோட செலவில் அடித்தது.
ம் ம் நான் அதெல்லாம் கேட்கல.
ஆ ஆ
அது நீங்கள் பொது இந்த சரி சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ வேற அப்படியே எல்லாம் ஒவ்வொரு ஆக்களும் கொடுத்திக்கிறாங்க.
ம் வேற?
வேற இந்த பங்கு வந்து பவுன் பாயில செலவில் அடித்தது.
ம் ம்
வேற என்ன வேற என்ன கொண்டு வந்தீங்க?
நீங்கள் என்ன சொல்ல வேணும்?
ஆம்ப் கொண்டு வந்தீங்க.
ம்
அது வந்து அது யார் தந்தது தெரியா, பள்ளியில் இருந்தது.
ஏன் நான் கூட இல்லை,
இல்லை
ஏன் கொண்டு வரல?
எந்த ஆப் நான் கூட வந்தோம்? நீங்கள் கண்டீங்களா? நீங்கள் கண்டால் தான் சொல்ல வேணும், சும்மா பொய்க்குன்னு சொல்லப்படாது.
இந்த இல்லை இல்லை மைக் அடிக்கிறதுக்கு இன்ச்சு 2 சவுண்ட் சிஸ்டம் பண்ணுறது.
ஓ ஓ அது யார் கொண்டு வந்தது?
ஆ இல்லை அங்கே ஒன்றைக்கு மொத்தம் 3 இன்ச்சு.
யார் கொண்டு வந்தது? ஓ இல்லாட்டி நாங்கள் கொண்டு நடத்துமா?
ஆ இல்லாட்டி இல்லை தானே நீங்கள் தான்.
இல்லாட்டி நான் கொண்டு நடத்துமா? நீங்கள் கலட்டுன்னு போயிருந்தா?
ஆ நான் கழட்ட மாட்டோம், நாங்கள் அதுக்கு லீக்கிறாக்களே.
நீங்கள் கலட்டுன்னு போயிருந்தா? ஆ ஆஹா நான் கொண்டு வரல, நான் கொண்டு வரல.
ஆ
நான் ரெக்கார்டிங் போட்டிக்கிறேன், நான் கொண்டு வர இல்லை.
ஆ பரவாயில்ல. அப்போ யார் கொண்டு போனே?
யாரும் நீங்கள் தான் தேட வேணும்.
நான் தேடுறேன்.
ம் நீங்கள் தேடி சொல்லுங்கள் யார் கொண்டு வந்தாண்டு.
ஆ
இப்போ பள்ளி சொத்தை கொண்டு வந்தால் கல்லனா?
ஆ
கல்லனா?
பள்ளி சொத்தை கொண்டு வந்தா கள்ளம் தான். பள்ளி சொத்தை கொண்டு
அதுதான் அதான் கேட்குறேன்.
ஆ
வந்து
பள்ளி சொத்தை கொண்டு வந்தால் கல்லனா? நீங்கள் சும்மா அவரை பேச விடுங்களேன்.
பள்ளி ஆ பள்ளி சொத்தை கொண்டா கல்லன்னா.
ம்.
கல்லனா முதலாவது பள்ளி சொத்தாது பள்ளி சொத்தா அது?
ம் ம் ஆ, பள்ளியை கொடுத்தது பள்ளி சொத்து தானே.
பள்ளி கொடுத்தா பள்ளி சொத்தாகுமா?
ஓ.
பள்ளி யார் யார் செஞ்சது SHATHIR?
ஆ,
இந்த பள்ளி யார் யார் செஞ்சது?
பள்ளியை செஞ்சதா?
பள்ளிக்கு நிர்வாகம் ஒன்று இருந்துச்சு, ஜமாத்னு ஒன்று இருந்துச்சு.
ஓ. ம்.
ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சிலாவங்கில தான் பள்ளியை நிர்வகிச்சிது.
ம்.
பள்ளியை
இல்லை, நேரத்தோட ஸ்ரீலங்கா தௌஹீத் நேரத்தோட சிடிஜேன்னு தானே இருந்துச்சு.
அதுக்கு முதல்ல
சிலாஃபன் தௌஹீத் ஜமா. அதுக்கு முதல்ல அப்படி தான் இருந்துச்சு, சிடிஜேன்னு தான்.
உங்களுக்கு வரலாறு தெரியுமா?
ஆ, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
வரலாறு தெரியுமா?
என்ன அனுபவ ரீதி.
கொஞ்சம் தெரியும்.